கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். இந்த உலகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்ட காரணம் என்னவென்றால், மனுஷர்களுடைய பாவமே அதற்கு காரணம். மனுஷனுடைய பாவ நிலைமை மிக பயங்கரமும் கவலைக்குரியதாகவும் இருக்கிறது. காரணம், தேவனால் அதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிற தண்டனை நரகமாயிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் பாவ மனுஷனுடைய நிலைமை நெறிந்த நாணலுக்கு ஒப்பாயிருக்கிறது, இன்னும் மங்கி எரிகிற விளக்குக்கு ஒப்பாயிருக்கிறது. இப்படிப்பட்ட தண்டனையிலிருந்து மனுஷனை தப்புவிக்கும்படியாக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குற்றமற்றவராய் கறையற்றவராய் இருந்த போதிலும் தம்மை தாமே சிலுவையிலே ஒப்பு கொடுத்து நம்மளுடைய பாவ தண்டனையை அனுபவித்து தேவனுடைய நியாய தீர்ப்பை நிறைவேற்றி ரட்சிப்பை உண்டு பண்ணினார். யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து தம் ஜீவியத்திலே அவரை சொந்த இரட்சகராகவும் தேவனாகவும் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் தேவ கிருபைக்கு பாத்திரவான்களாய் மாறுகிறார்கள். அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். இதுவே நீதி உள்ள தேவனுடைய ஜெயமாயிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்திலும் உயிர் தெழுதலிலும் விசுவாசம் வைத்து மனுஷன் தண்டனையிலிருந்து தப்பிக்கொள்கிறான். காரணம், தேவன் அந்த தண்டனையை அனுபவித்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்திலும் உயிர் தெழுதலிலும் விசுவாசம் வைக்காதவர்கள் தேவனுடைய தண்டனையிலிருந்து தப்ப முடியாது என்பதும் நீதியுள்ள தேவனுடைய வெற்றியாயிருக்கிறது. காரணம், தேவனுடைய இரட்சிப்பின் பாதையை அவர்கள் அலட்சியப்படுத்தியிருக்கிறார்கள். உங்கள் ஜீவியத்தில் தேவனுடைய நீதி எப்படி வெளிப்படும்?